சார் வணக்கம் வணக்கம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆணவ படுகொலைகள் ஜாதியின் பெயரால் நடந்துகிட்டே இருக்கு குறிப்பாக அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் கவினை துடிக்க துடிக்க வெட்டி கொண்டு இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு பரிதாப நிலையில அந்த குடும்பம் இருக்கு நீங்க ஒரு பத்திரிகையாளராக அரசியல் விமர்சகராக இந்த மாதிரியான அருவருப்பான செயல்களை எப்படி பார்க்குறீங்க தமிழ்நாடு என்னவா இருக்கு இன்னைக்கு பெரியார் மன்னெல்லாம் பேசின நாடு தமிழ்நாடு இல்லை கவினுடைய மரணம் நமக்கு பெரிய செய்தியை சொல்லுகிறது இன்னும் எரிந்து கொண்டே இருக்கிறது சாதி பல பேரை அழித்து கொண்டே இருக்கிறது இன்னும் தொடரும் தொடரும் அணைப்பதற்கு அதிகாரம் உள்ளவர்கள் ஒதுங்கி நிற்கிறார்கள் அதிகார பலம் உள்ளவர்கள் ஆட்சியில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் எட்ட நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள் அந்த சாத்தி தீயை அணைக்க யாருமே முயலவில்லை இந்த சாதியால் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு ஆட்சியாளர்களுக்கு என்ன லாபம் சாதி வாக்குகள் அறுவடை செய்வது அவர்களுக்கு லாபம் சாதி ஒளிந்து போய்விடக்கூடாது அது சாதி ஒளிந்தால் தத்துவார்த்த ரீதியாக மக்களை நீங்க அரசியல் மயப்படுத்தணும் ஆனால் சாதி இருந்தால் அந்த சாதி வேட்பாளர் போட்டு அவ்வளோ ஓட்டு போட்டுருவோம் இரண்டு திராவிட இயக்கங்களும் சாதி அறுவடை செய்கிற ஒரு மிக மோசமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறது குறிப்பாக இந்த கவினுக்கு என்ன நடந்தது சார் என்ன என்ன பின்னணியில் அந்த கொலை முயற்சி நடந்தது அதாவது கவின் ஒரு பள்ளி மாணவன் அந்த பள்ளியில் படிக்கிற ஒரு மாணவி தான் சுர்ஜித்துடைய சகோதரி சுர்ஜித்துடைய சகோதரி இரண்டு பேருமே பழகுறாங்க சாதி தெரியாமல் பழகுறாங்க பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்தில் அதுவே பின்னாளில் நட்பாக மாறுகிறது அறிவு வந்த பிறகு அது காதலாக மாறுது இந்த காதலுக்கு என்ன காரணம்னா என்ன அறிவு பருவம் அது சாதி தெரியுது ஆனால் நீங்க பள்ளிக்கூடத்தில் பழகும் போது நட்பா பழகும் போது சாதி தெரியல அவருடைய சாதி போய் சேரலை இப்போ இந்த கவினோ அந்த பெண்ணும் இரண்டு பேருமே ஒருவரை ஒருவர் சாதியை கடந்து விரும்புகிறார் இப்போ பல பேர் என்ன சொல்றான்னா இந்த கொலைக்கு தாயும் உடந்தை தந்தையும் உடந்தை அந்த பெண்ணும் உடந்தைன்னு ஒரு செய்தி வர துவங்குச்சு அது வாய்ப்பே இல்லை அந்த பெண் அவங்க கவின நான் உன்னை விரும்பலைன்னா அவன் அடுத்த நிமிஷமே கிளம்பி போயிருப்பான் நான் உன்னை விரும்பலடா என்ன தொந்தரவு பண்ணாத படித்தவன் பண்பாள கவின் வேலை வேலைக்கு போயிருப்பான் இரண்டு பேரையும் பிரிக்க முடியாத சூழல் தான் அங்க இருந்த காரணத்தினால தான் கவின் அந்த பெண்ணை போய் பார்த்துட்டு போறான் எங்க இருக்கு தூத்துக்குடியும் ம் போறான் பார்ப்பதற்காக அந்த பெண்ணு ஒரு சித்த மருத்துவராக இருக்காரு அந்த மருத்துவமனையில் போய் சந்திக்கிறான் இரண்டு பேரும் பேசுகிறாங்க அப்பா அம்மா அனுமதியோடு திருமணம் செய்து கொள்வோன்னு சொல்றாங்க ஆனால் நான் இதை வந்து குற்றம் யாரை சொல்ல யாரையுமே சொல்ல முடியாது நான் சுர்ஜித்தையும் குற்றவாளியா சொல்லல சுர்ஜித்துடைய தாய் அந்த காவல்துறை உதவி ஆய்வாளரை நான் சொல்லல அந்த உதவி ஆய்வாளரான அவங்க தகப்பனைய நான் குற்றவாளின்னு சொல்லல மூன்று பேருமே குற்றவாளி கிடையாது என்ன காரணம்னா இத சமூக கண்ணோட்டத்தோட அணுகணும் சட்ட ரீதியா அணுகுனா உங்களுக்கு விட தெரியாது சட்டத்தை தாண்டி எதை எப்படி அணுகணும் சமூக சமூக கண்ணோட்டத்தோட அணுகணும் இப்படி அது இப்போ என்னுடைய பார்வை அது அப்படித்தான் எப்படின்னா நீங்க சுத்தை கொலைகாரனாக மாற்றியது அந்த குடும்பம் கிடையாது சமூகம் நீங்க அவன் கவின்ட்ட போய் சொல்றான் சுர்ஜித் யோ நீ வந்து எஸ் சி நீ உடுக்கப்பட்டவன் நான் இந்து மேல்ஜாதி என்னுடைய சகோதரிய நீ திருமணம் செஞ்சுட்டீனா எனக்கு ஒரு பய பொண்ணு தர மாட்டான் அப்படிங்களா ஆமா என்ன என்னுடைய சமூகம் புறக்கணிச்சிடும் என்னுடைய இந்து மேல் ஜாதி என்ன சேர்த்த மாட்டான் இவன் ஒடுக்கப்பட்ட சமூகத்துல அவங்க அக்கா திருமணம் பண்ணிட்டு போயிட்டான் என்னுடைய சமூகம் என்ன பண்ணுவான் இந்துதான் கிடையாது இந்து என்பது அழிக்கப்பட வேண்டிய ஒரு மதம் இந்து என்பது ஒரு சனாதன குப்பை மதம் பெரியார் அம்பேத்கர் மூக்கு மூக்கு சொல்லி போறாங்க சாகுர வரை ஏன் இந்து சனாதனம் என்பது சாதிய கட்டுமானத்தில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு பெரிய இந்த பட்டத்தை யார் கொடுத்தார்கள்னா மூணு சதவீதம் ஆரியர்கள் கொடுக்கலாம் இப்ப அந்த எஸ் பட்டத்தை எடுப்பதற்கான நீங்க யார் பூட்டுறாங்களோ சாவி இருக்கும் அப்போ இந்த சாதிய கட்டுமானத்தை உண்டாக்கிய பார்ப்பனர்கள் தான் ஆர் எஸ் எஸ் தான் சங்கிகள் தான் பிஜேபி சமூக ஊடகங்கள்ல சார் இன்னொன்னு சொல்லப்படுது எந்த ஜாதி கொலைகள்லையும் குறிப்பாக நீங்க சொல்லக்கூடிய அந்த பிராமண ஜாதிகள் ஈடுபடுறதே கிடையாது இவங்க தானே ஈடுபடுறாங்க அப்படின்னு சார் இல்ல அது உண்மைதான் அது அறியாமை ஒரு அறிவு வளர்ச்சி ஒரு விடையை தேடி போக முடியாதவர்களுடைய வாதம் நான் என்ன கேட்கறேன் நீங்க இந்த எஸ்ஸி பல்லர் பறையர் அருந்ததியர் சக்கலியல் சாணார் இப்படி இந்த ஜாதி அமைப்பை யார் உருவாக்கணும் தமிழர்களே உருவாக்கினானா சனாதனத்தை உருவாக்கியது யார் ஜாதிய கட்டுமானத்தை உருவாக்கியது யார் இன்னும் அதை தாங்கி பிடித்து கொண்டிருப்பது யார் சனாதனத்தின் அடிப்படையில தான் எங்க இந்துத்துவ தத்துவம் இருக்கிறது என்று சொல்லுகிற இந்துத்துவா யார் இந்துத்துவாவை கட்டி காப்பாத்துகிறது யார் சனாதனம் ஜி ஆர் சாமிநாதனே சரி அப்போ இவர்கள் தான் இந்த சனாதனத்தை சனாதன செங்கல்ல இறுக்கமாக பிடித்திருப்பவர்கள் அப்ப இவர்கள் தானே அந்த சனாதன செங்கல் உடைக்கணும் இவங்க சொல்லியா ஜாதி சங்கங்களை ஆரம்பிக்கிறாங்க ஜாதி சங்கங்கள்லாம் வர்றதுக்கு இவங்களா சார் காரணம் இவங்க தான் இந்த கட்டுமானத்தை உடைக்காமல் காப்பாற்றிக் கொண்டிருக்கிற காரணத்தினாலதான் இவன் பூரா என்ன பண்றான் அடுத்த கட்டம் அந்த சாதி வாக்கு வேணும் இதனால சாதி சங்கம் ஆரம்பிக்கிறான் மேஜர் யார் மைனர் யார் இதுதான் கலெக்டருக்கு என்ன அதிகாரம் என்ன அதிகாரம் வியோ துட்டு வாங்கிட்டு போட்டே இருக்கார் ஆரை துட்டு வாங்கி போட்டே இருக்காரு கலெக்டர் செய்கிறதையும் துட்டு வாங்க முடியுமா முடியாது சஸ்பெண்ட் பண்ணிடுவார் வேலையை காலி பண்ணிடுவார் கலெக்டர் இப்போது கலெக்டர் காசு வாங்குறாரு விஓ காசு வாங்குறது சொல்ல முடியுமா கலெக்டர் காசு வாங்குறதுனால தான் வி காசு வாங்குறாரு கலெக்டர் காசு வாங்குவது நீங்கள் ஏழை எளியூட்டில் வாங்குறதுனால பெரிய முதலாளிகள் வாங்குவார் தொழில்பட்டு வாங்குறாரு ஏழை எளிய தெரியாது ஆனால் வியோ என்ன பண்ணுறான் நூறு குடு ஐம்பது குடு அப்படி வாங்கும்போது தான் நேரடியா பாதிக்கப்படுறான் நேரடியா யார் பாதிக்கப்படுறா பாவி மக்கள் பாமர மக்கள் பாதிக்க சனாதனத்தில் யார் பாதிக்கப்படுறா கீழ்த்தட்டு மக்கள் தான் பாதிக்கப்படுறான் பணம் இருக்கிறவன் பணமும் பணமும் கல்யாணம் பண்ணிக்கணும் கீழ் சாதியும் மேல் சாதியும் நீங்க சென்னையில் இவன் நூறு கோடி அவன் நூறு கோடி இருந்தா இந்த வெட்டு குத்தியா வராது இவன் இவன் ஒரு ஐஏஎஸ் அந்த பெண் ஒரு ஐஏஎஸ்னா சண்டையை வராது இவன் ஐபிஎஸ் அந்த பொண்ணு ஐபிஎஸ்னா சண்டையை வராது எங்க சண்டை வருது சமூகத்துல அடிச்சற்று இருக்கிற தான் சண்டையே வரும் அவங்க தரப்புல இன்னைக்கும் பல பேர் சொல்றது எங்கள் குடும்பத்துடைய பெண் அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எங்களுடைய பொறுப்பு தானே எங்களுக்கு பெத்த பொண்ணு மேல அக்கறை இருக்காதா இவங்க ஏன் அவசரப்பட்டு போகணும் அம்மா அப்பா பச்சை கேட்டு இருக்கலாமேனு இந்த நிகழ்வு நடந்த பிறகு கீழே அந்த அந்த முகநூல் மாதிரியான பக்கத்து கமெண்ட்ல அப்படிதான் எழுதிட்டு இருக்காங்க இந்த பொண்ணு பண்ணதுதான் தப்பு அம்மா அப்பாவுக்கு தெரியாதா எங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தரப்பு இருக்கு சார் இல்ல அது அம்மா அப்பாவுக்கு தெரியும் தெரியாமல அந்த பொண்ணு ஒரு மருத்துவர் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த பெண்ணுக்கு இந்த சட்ட உரிமை அளித்திருக்கா இல்லையா இருக்கு சரணாலும் அம்மா அப்பா முக்கியமானவங்க இல்ல அம்மா அப்பா இறந்து போனா அந்த பொண்ணு இறந்து போயறதா நீங்க எது வரைக்கும் அம்மா அப்பா மைனர் மேஜர் அது வரைக்கும் அம்மா அப்பா ஐரோப்பா நாடுகள்ல சட்டம் இருக்கு மைனர் மேஜரை தாண்டினால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது இங்கே அப்படித்தான் இருக்கு ஏங்க நான் கேட்கறேன் அந்த பெண்ணு ஒரு மருத்துவராக இருக்கு அது தான் வாழ்வதற்கான ஒரு அடி கட்டுமானத்தை அந்த பெண்ண உருவாக்கி உருவாக்கிடுச்சு மாதம் ஒரு லட்சமா இவர்களை திருமணம் செய்து கொள்வதை எது தடுக்குது சாதி பெற்றோருக்கும் மற்றவர்களுக்கும் இந்த சாதியை காப்பது முக்கியமா இந்த ஆணையும் பெண்ணையும் காப்பது முக்கியமா ஆணையம் பண்ணி தான் காப்பாற்றணும் அதுதான் சார் ரொம்ப முக்கியம் ஆனால் அது ஆணை பண்ணையோ எது அப்பா பெற்றோர்கள் காப்பாற்றலையே சாதி தானே அழிக்குது பயப்படுறாங்க தன் தனக்கு ஏதாவது அவ பேர் நீங்க கட்டி காப்பாத்தின குல தெய்வ குல மானம் போயிடுறாங்க அதாவது என்னன்னா இப்போ இந்த பெண்ணை கவிட்டு திருமணம் பண்ணியிருந்தான்னா இந்த சுஜித்தை அந்த சமூகம் சம்பந்தமே வச்சுக்க மாட்டான் சம்பந்தமே வச்சுக்க மாட்டான் ஏன்னா கொக்கா ஒரு கூட்டிகிட்டு போயிடுச்சு இந்த காவல்துறை உதவி ஆய்வாளர் பேரும் நல்லது கெட்டதுக்கான குத்து கல்யாணம் கச்சேரி எதுக்கு கூப்பிட மாட்டான் ஏன் அவங்க ஓடி போச்சு யாரோட ஓடி போச்சு ஒடுக்கப்பட்டவனை ஆனா இதே பெண்ண ஒரு பிராமினியோ ஒரு முதலியாரையோ இந்து மேல் கூட்டிகிட்டு போனால் போனா ஆதரிச்சிருவான் கொண்டாடுவான் கொண்டாடுவான் ஏன்னா இவனுக்கு என்ன இலி பெயர் இருக்கு ஒடுக்கப்பட்டவன் இதுதான் இதை கண்டுபிடிச்சான் என்ன கலர்ல இருக்கு வரைக்கும் காப்பாற்றுகிற சக்தி யார் பார்ப்பன சக்தி சாதியை உருவாக்கணும் இந்த திராவிட இயக்கம் அப்படியே அதை அப்படியே ஒரு கேள்வி இருக்கு ஆளுகிற அரசாங்கமாக இருக்கக்கூடிய இன்றைய அரசாங்கம் சமூக நீதின்றாங்க சமத்துவம்ன்றாங்க பேசுறாங்க பேச்சரவுல இருக்கு இவங்க ஏன் ஒரு சிறப்பான ஒரு சட்ட முறைம தடுக்க வாய்ப்பு இல்லை நல்ல நல்ல கேள்வி நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டாங்க இந்த சாதியை ஒழிக்கணும்னு இப்போ இப்ப அந்த மக்கள் வந்து எங்களை இருந்து வெளியடுங்க கேட்கலாம் தேவேந்திர உள்ள வேலை என்ன கேட்குறாங்க பட்டியலிருந்து வெளியேறுங்கன்றாங்க நீங்க உடனடியாக அனைத்து கட்சியும் கூடி சட்டசபையில் தீர்மானத்தை போடுங்க எஸ்சி பட்டியலிலிருந்து அவர்களை பிசி பட்டியலில் ஆச்சு இனிமேல் யாரும் எஸ்சி என்பதை போடக்கூடாது சட்டசப தீர்மானம் போடுங்களேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல சாணார்கள் இருந்த பட்டியல தெரியுமா எஸ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல பட்டி வேறுபடி சவுந்தர பாண்டிய நாடார் என்ன பண்றாரு பிரிட்டிஷ்காரோட போய் கொடுக்குறாரு ஐயோ நாங்கள்லாம் எஸ்சி பட்டியல வேண்டாயா எங்கள் பட்டியலிருந்து எடுத்துரு எதனால எங்களுக்கு எஸ்சி பட்டியலில் எங்களுக்கு அவமானமா இருக்கு எங்களுக்கு சோறு வேண்டாயா சுயமரியாதையா வேணும் எடுயா கூடிய ஆவணங்களை கொடுத்தோர் வெள்ளக்காரன் எஸ்டியிலிருந்து பிசி ஆக்கி விட்டான் இதனால இடஒதுக்கீடு உரிமை பாதிக்கப்படும் இடஒதுக்கீடு உரிமையை பாதிக்கப்படும் இடஒதுக்கீடு இப்ப இல்லையே இருந்தால் தானே பாதிக்கப்படும் தனியார் வேலையில் இடஒதுக்கீடு இருக்கா கிடையாது அரசு அரசு வேலைக்கு ஆளை எடுக்கிறது இல்லையே எத்தனை கூடி பேர் அரசு வேலைக்கு போறான் நான் புரிதலுக்காக கேட்குறேன் சார் சார் நான் புரிதல் சொல்றேன் இருக்கேன் அரசு வேலைக்கு ஆள் எடுப்பது அரசு நிறுத்தி பல வருஷம் ஆச்சு

நீங்க ஒன் தேர்டு ரிட்டையர்டாகிட்டான் ஆளே எடுக்கலை ஆமாம் ஆ நீங்கள் பல துறைகளில் நீங்க ஒன் தேர்டு ஓய்வு பெற்றுப்பட்ட பிறகு அரசு நிதி இல்லை வேலைக்கு ஆளை எடுக்கலை இது எங்க போய் ரிசர்வேஷன் விட்டுது ஐஏஎஸ் ரிசர்வேஷன் இருக்கா ஐபிஎஸ் ரிசர்வேஷன் இருக்கா வங்கி உடைய ரிசர்வேஷன் இருக்கா புலனாய்வுத் துறையில் ரிசர்வேஷன் இருக்கா மத்தியான சிபிஎல் இருக்கா ஐபிஎல் இருக்கா ராகுலர் இருக்கா எதிலையுமே ரிசர்வேஷன் இல்லை

கிடையாது ஆ வாய்ப்பு இல்லை சுயமரியாதை தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அத்தனை பேருமே ஐயோ சோத்தை விட சுயமரியாதையே முக்கியம் எனக்கு கேட்கறாங்களோ இல்லையா எடுத்துட்டு போயேன் எஸ்சி பட்டியலை உடனடியே அறுநூத்தி முப்பத்தி இருக்காங்க எம்எல்ஏ ஓ கூட்டு சட்டசபையில் எஸ்சி பட்டியலிலிருந்து பட்டியல் வெளியேற்றோம் இன்று எஸ்சி மக்களை பிசியை அட்டவணையில் சேர்க்கப்பட்டதுன்னு ஒரு தீர்மானத்தை போடு சாதி ஒரே நாளில் குளிச்சதா உனக்கு செலவைப்பான் உனக்கு சிலை வைப்பான் நான் ரொம்ப ரொம்ப எளிமையா புரிதலுக்காக கேக்குறேன் எப்படி கேக்குற ஜாதி சான்றிதழ் ஒழிச்சா ஜாதி ஒழிஞ்சிருமா சார் ஒழிஞ்சிரும் எப்படி சார் எப்படின்னா அந்த பக் நீங்க அதான் சார் நாடாருக்கு தான் உதாரணங்க நாடாருக்கு தான் உதாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல சக்கிலே பள்ளப்பறை ஒன்னா நாசுவேன் தொட்டா தீட்டு சாணார்கள் பார்த்தாலே ஆ இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சு இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வருஷம் எண்பத்தி தொண்ணூறு வருஷத்தில் நீங்கள் ஒரு தொண்ணூறு வருஷம் முந்தி போய் மெட்ராஸில் போய் ஒரு ஐயர் வீட்டில் அம்மா நான் வந்து ஒரு எஸ்சி நான் வந்து ஒரு மரம் இருக்கிற சாணார் எனக்கு ஒரு வீடு நான் என்ன கொடுப்பானா கொடுக்க மாட்டேங்க இன்னைக்குறதில்ல எங்கே கொடுக்கறதில்ல அண்ணாச்சியா வாங்க அண்ணாச்சி வாங்க வீடை வீட்டையும் எடுத்துக்கோங்க வீட்டில் இருக்கிற பொருளையும் எடுத்துக்கங்க ஏன் அண்ணாச்சி என்ன இருக்கும் பணம் இருக்கும் பட்டியலில் பட்டியல ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்த போடுவதற்கு வரி கொடுத்த சமூகம் பொருளாதாரத்தில் உழைப்பு தான் விழிப்புணர்வு இருந்த சமூகம் இல்ல எஸ் சி பட்டியலிருந்து எடுக்கப்பட்ட தான் உணவர்கள் அந்த பி அதாவது உழைச்சி உழைச்சி பணம் சேர்ந்துருச்சுங்க பணம் சேர்ந்த பிறகு அவன் என்ன பண்றான் அந்த மக்கள் யோ என்ன எச்சிடி ஆயிரம் வச்சிருக்க நான் என பணம் இருக்கு உன்னை ஒரு சர்வேசன் வேண்டாம் மண்ணா கட்டி வேண்டாம் என உடியானு போய் தட்டுறான் கவுதி கோயில்ல போய் யோ என்ன உள்ள முடியா என்னோட பணம் நிறைய வச்சிருக்காங்கிறான் பாப்பா போய் விட மாட்டேங்கிறான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போய் யோ என்னை உள்ள முடியா அப்படிங்கிறான் உள்ள விட மாட்டேங்கிறான் கமுதி கோயில்ல தன்னை உள்ள விட சொல்லி ஒரு பவுன் ஏழு இருக்கும்போது ஒரு லட்சம் ரூபாய் செலவு எங்க போறான் கவுன்சிலுக்கு போறான் வரலாறு படிச்சிருக்கீங்களா பிரிட்டிஷ் போய் பிரிவு கவுன்சில் போய் வழக்க போடுறான் பவுன் எவ்வளவு செலவு ஒரு லட்சம் ஏறி போறான் போய் அங்க வழக்க போடுறான் மதுரையில உள்ள விட மாட்டாங்க தேங்காய் உடைக்க மூக்க நாடா சேவரியாதி குச்சனால வெட்டி கொல்லப்பட்டான் உள்ள உங்களா கோயில் வேண்டாம் கத்திரிக்காய் வேண்டான ஆசியாவுடைய பெரிய தேட்டர் என்ன தேட்டர் தங்கம் தேட்டர் அதெல்லாம் வரலாறு தெரியுமா அப்போ இப்படி போராடி போராடித்தான் எஸ்சி பட்டியலிருந்து விடுபட்டு இன்னைக்கு சிவ் நாடார் எங்க இருக்காரு ஆர் ஆர்எஸ்எஸ் எஸ்ல ஆர் எஸ் எஸ் கூட்டம் நடக்கும்போது சிவ் நாடார் எல்லாம் நடக்கிறதே இல்லை இன்னைக்கு எங்க திரும்பினாலும் அண்ணாச்சிகள் அண்ணாச்சி அண்ணாச்சி லெஜண்ட் அண்ணாச்சி கோடிகள் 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 தமிழ்நாட்டில் மூணே பேர் தான் பொருளாதாரத்தை கையில் வச்சிருக்கான் த்ரீ என் மூணு என் நாட்டுக்கோட்டை செட்டியார் சிவம்பரம் செட்டியார் ராஜா முத்தியா செட்டியார் அழகப்ப செட்டியார் இப்படி இந்தியாவுடைய பொருளாதார சமூகம் செட்டியார் மூணாவது நாடார் எப்படியா சார் சாணாரா இருந்து சண்டாளராக இருந்து எப்படியா நாடாரா மாறுற சரி சரி இல்ல பக்கம் இதேதான் தேவேந்திர குல வேளாளர் இருக்கேன் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இந்த மண்ணின் மைந்த அத்தனை பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா நில உடமையாளன் தஞ்சாவூர் நிலப்பூர் அவனுக்கு சொந்தமானதான் இந்த பக்கம் வந்து வன்னியர்களுக்கு பள்ளின்னு ஒரு பேர் இருக்கு அவர்களுக்கு பேரு பள்ளர்கள் பள்ளர் என்ன நிலம் தான் பள்ளர் பள்ளம் வச்சிருந்தா பள்ளர் இப்படி ஆனா பழனியில முதல் மரியாதை யாருக்கு தேவேந்திரோட வேளாளர்களுக்கு எப்படியா நடந்தது ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி அவன் பூரா பெரிய பண்ணையார்கள் கிருஷ்ணதேவராயர் வந்த பிறகு நிலம் பிடுங்கின பிறகு அகதியா போயிட்டான் இவ்வளவு வரலாறு இருக்கு சரி இப்ப இந்த ஆணவ படகுழுக்கு என்னதான் சார் தீர்வு என்னதான் சார் இல்ல திராவிட இயங்குகள் தான் தீர்வு திராவிட இயங்களை ஒழிக்கணும் திராவிட இயங்களை ஏன்னா திருநெல்வேலியில் கொண்டு போய் ஒரு தேவேந்திர குல வேளாளர் மாவட்ட செயலாளர் போடுவியா போடணுமா இல்லையா போடணுமா இல்லையா என்ன சொன்னா உங்களுக்கு உனக்கெல்லாம் ஆசான் வெந்தாடி வேந்த என்ன சொன்னா அந்த ஆளு சாதிய ஒளிங்கடா சாதிய ஒளிங்கடா சாதிய ஒளிங்கடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல லட்சக்கணக்கான வேலை கொண்டு ஜெயில அடைச்சு சாதி ஒழிப்பதற்கு அப்புறம் சுடுகாடு அங்கேயே வந்தது எங்க சிறையில் சிறைக்குள்ளே சுடுகாடு ஆமா பெண்கள்லாம் இருந்தா கர்ப்பிணி பெண்கள்லாம் எதுக்கு சாதி ஒளிவுடன் இருக்கு ஏடா உங்களுக்கெல்லாம் பிதா மகன் அந்த பெருசுதானே அந்தாலே ஒழிச்சுட்டீங்களா இப்போ எந்த ஜாதி மெஜாரிட்டி இருக்கானோ அங்க கூட வேட்பாளரை போடுறேன் அவன் ஓட்டு கிடைச்சா போதும் போறான் அப்போ இதுக்காகவே அந்த கிழவன் கட்சிய ஆரம்பிச்சான் திராவிட இயக்கத்துக்கு அடையாளத்தை கொடுத்தான் உங்களுக்கு தொண்ணூத்தி நாலு வயசு வரைக்கும் கிட்னி லிவர் சட்டி எல்லாம் ஆகி மூத்திர தெரு தெருவா அலைஞ்சு வீதி வீதி அலைஞ்சு சாதி ஒழிப்பதற்கு சமத்துவத்தை சமூக நீதியை கொண்டு வருவதற்கு உழைக்கப்பட்ட மக்களை மேல்தட்டு கொண்டு வருவதற்கு நாயா அலைஞ்சான் எல்லா பேரும் கோடிக்கணக்காக லஞ்சத்தை வாங்கிட்டு ஊழலை பண்ணிவிட்டு சாதி எங்கே இருக்கோ அங்கே போய் நிற்கிறான் அந்த சாதிக்காரன் போடுறோம் அப்போது பெரியாரு அம்பேத்கரு கக்கனை எல்லாம் மறந்ததனுடைய விளைவு தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை இப்போ எங்கே போய் நிக்குது விஜய் ஊரில் போய் நிற்கிது இவனுக்கு நீ அரசியலை சொல்லிக் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி பயிலாம் வந்திருப்பானுங்களா அப்போ யாருடைய தப்பு திராவிட மண்டல தப்பு திராவிட இயக்கங்கள் தான் தந்தை பெரியார முதல்ல நீங்க அந்நியப்படுத்தது விளைவு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்காதது விளைவு இப்போ சாதி கொலை வெட்டி கொள்றான் சின்ன சின்ன பிள்ளைங்க போடுறாங்க இளவரசன் திவ்யா கோகுல்ராஜ் இப்படி அடிக்கிட்டே போலாம இந்த சாதிக்கு எத்தனை உயிரை பழி கொடுப்போம் அதற்கா இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது திட்டம் போட்டீங்களா கிடையாது ஏதாவது தீர்வு இருக்கா சாதி ஒழிப்பதற்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு வரைவு திட்டம் இருக்கா அப்போ ஏமாத்துவதற்கு வாக்கு வாங்குவதை தவிர உங்களுக்கு எந்த திட்டம் இல்லைன்னா எப்படி சாதி ஒழியும் சாதி மேலும் பரவுமே தவிர நீங்கள் ஆரியத்துக்கு அடுத்தபடியான குற்றவாளிகள் திராவிட திராவிட தான் நன்றி வணக்கம் நன்றி சார் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்